நம்மை கரம் பிடித்து வழிநடத்தும் இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்கள் அனைவரையும் வாழ்த்துகிறேன். இன்று ஆதாமின் வீழ்ச்சிக்கான மூல காரண பகுப்பாய்வு, இதைத்தான் நாம் தியானிக்க போகிறோம். ரோபோட்டிக்ஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி உலகில் RCA என்று அழைக்கப்படும் ரூட் காஸ் அனாலிசிஸ் என்ற முறை இருப்பதாக எனக்கு சொல்லப்பட்டது. தவறு ஏதேனும் நேர்ந்தால் பதவியில் இருப்பவர் அந்த தவறின் மூல காரணமான வேரை கண்டுபிடிக்க முயற்சி செய்வார். அதே போல் இன்றும் நம் முன்னோர்களான ஆதாம் மற்றும் ஏவாளின் வாழ்வில் ஏதேன் தோட்டத்தில் என்ன நடந்தது என்பதை புரிந்து கொள்ள அதன் வேருக்கு நாம் செல்வோம். ஆதாம் தேவனோடு நடப்பதையும் மேலும் அவரிடமிருந்து உள்ளுணர்வினால் நிறைய கற்றுக்கொண்டு வந்ததையும் சாத்தான் என்ற எதிரி தொடர்ந்து பார்த்து கொண்டிருந்தான். உள்ளுணர்வு என்றால் என்ன? பூமியில் இந்த வாழ்க்கையின் சரீர மற்றும் ஆவிக்குரிய காரியங்களை பற்றி கர்த்தர் ஆதாமுக்கு பயிற்சி அளித்த போது தேவனே ஆதாமுக்கு எல்லாவற்றையும் கற்பித்தார். முழு உலகமும் ஆதாமுக்கு கொடுக்கப்பட்டு அசையும் மற்றும் அசையாத அனைத்தின் மீதும் ஆதிக்கம் செலுத்த அழைக்கப்பட்டதால் கர்த்தர் இந்த உலகில் உருவாக்கிய விலங்குகள் மற்றும் பறவைகளுக்கு பெயரிடும் அறிவை அவனுக்கு கொடுத்தார். ஆதியாகமம் 2வது அதிகாரம் 19வது 20வது வசனத்தில் இது எழுதப்பட்டிருக்கிறது. இப்போது ஆதாமின் வாழ்க்கை துணையான ஏவாள் உருவானதை பற்றி காணலாம். ஏவாள் ஆதாமின் மாம்சத்திலிருந்து படைக்கப்பட்டவள். ஆனால் ஆதாமின் நாசியில் கர்த்தர் தம்முடைய ஆவியை ஊதியதன் மூலம் ஆதாம் படைக்கப்பட்டான். ஆதியாகமம் 2வது அதிகாரம் 7வது வசனம் கூறுகிறது. இப்போது நாம் அனைவரும் அறிந்தபடி பிசாசு கர்த்தரால் உருவாக்கப்பட்ட மிகவும் வஞ்சகமான ஆவிக்குரிய உயிரினம். அவன் பாம்பின் வடிவத்தில் ஏவாளிடம் சென்றான். ஏனென்றால் ஏவாள் ஆதாமின் மாம்சத்திலிருந்து படைக்கப்பட்டவள். சாத்தான் ஏன் ஏவாளை அணுகினான்? அவன் ஆதாமும் தேவனும் பகலில் குளிர்ச்சியான வேளையிலே தோட்டத்தில் உலாவுகிறதை காண்கிறான். அதனால் உண்டான பொறாமையே ஆதாமுக்கும் தேவனுக்கும் இடையிலான நல்ல இந்த உறவை உடைக்க சாத்தானை தூண்டியது.
சாத்தான் கொடுத்த கனியை ஏவாள் சாப்பிட்ட போது ஏவாள் மரிக்கவில்லை என்பதை கண்டதால் தான் ஆதாம் அதை கடித்திருக்க வேண்டும். ஆவிக்குரிய ரீதியில் வாழ்வதற்காக உருவாக்கப்பட்ட ஆதாமும் ஏவாளும் இதன் நிமித்தம் மாம்சத்தில் ஒரு புதிய வாழ்க்கையை தொடங்குகிறார்கள். இப்பொழுது நன்மைக்கும் தீமைக்கும் இடையில் சரியான முடிவை எடுப்பது ஆதாம் மற்றும் ஏவாளின் தனிச்சிறப்பாக மாறியது. ஆகையால் தேவன் அவர்களை தோட்டத்திலிருந்து வெளியேற்ற முடிவு செய்தார். இதனால் முட்கள், முட்செடிகள், பாம்புகள் மற்றும் தேள்கள் நிறைந்த உலகில் அவர்கள் நன்மை மற்றும் தீமை ஆகியவற்றில் ஒன்றை தெரிந்து கொள்ளவும் தங்களை தற்காத்துக் கொள்ளவும் கற்றுக்கொண்டனர். இதைத்தான் மனிதனின் வீழ்ச்சி என்று வேதாகமம் போதிக்கிறது. காயினும் ஆபேலும் ஆதாமுக்கும் ஏவாளுக்கும் பிறந்த இரண்டு குமாரர்கள் என்பதை பிறகு நாம் அறிகிறோம். காயினின் காணிக்கையை ஏற்றுக்கொள்ளாமல் ஆபேலின் காணிக்கையை தேவன் ஏற்றுக்கொண்டதால் மறுபடியும் பொறாமையின் ஆவிதான் காயினை தன் சகோதரனாகிய ஆபேலை கொலை செய்ய வைத்தது. இந்த உலகில் பொறாமை என்ற உணர்வை நாம் வென்று விட்டோமா என்பதை ஒவ்வொரு சீஷரும் சுய பரிசோதனை செய்ய கற்றுக்கொள்ள வேண்டும். சரீர மற்றும் ஆவிக்குரிய ரீதியில் பொறாமையின் விதைகளை விதைத்து ஒரு மனிதனிடமிருந்து இன்னொரு மனிதனை பிரிக்கவும் தேவனையும் மனிதனையும் பிரிக்கவும் ஆரம்பத்திலிருந்தே இந்த தந்திரத்தை பிசாசு பயன்படுத்தி கொண்டிருக்கிறான். இந்த பொறாமை உணர்வை வென்று மத்திய ஆகாயத்தில் விரைவில் வெளிப்பட போகும் நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை சந்திக்க எழுந்தருளும் வகையில் நமக்கு அருளப்பட்ட கிருபையின் ஆவியுடன் செயல்பட இன்று முதல் முயற்சிப்போம். நாளை சந்திப்போம். ஆமென்.